ஹாய் சகா, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்த அரிசி வீடியோ வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒரு இருபத்தஞ்சு கிலோ மூட்டைக்கு தான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு எப்படி ப்ராஃபிட் செட் பண்ணுறதுன்றதை அதில் தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ லூஸில் விற்கிறதுக்கு வந்து நீங்கள் சொல்லலை. லூஸில் அதாவது இப்போ ஒரு கிலோ அரை கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி வாங்குறவங்களுக்குலாம் நாங்கள் வந்து ப்ராஃபிட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ புரோக்கன் ரைஸ்ன்னு இருக்குது. இது அதாவது நொய், புழுங்கல் நொய் இது. அதே மாதிரி வந்து பிரியாணி அரிசியும் பார்த்தீங்கன்னா மூட்டையாக நிறைய பேர் வாங்க மாட்டாங்க, மோஸ்ட்லி வாங்க மாட்டாங்க. ஏதாவது ஆர்டர் ஃபங்க்ஷன் ஆர்டர் அந்த மாதிரி தான் மூட்டையாக எடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி, இட்லி அரிசியும் வந்து மூட்டையாக நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லூஸில் தான் அதிகமாக விற்கிற மாதிரி இருக்கும். யூனிட்டி அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஆல்மோஸ்ட் மூணாயிரத்தி முந்நூறுரூவா மூணாயிரத்தி நானூறுரூபா வரும். ஏன்னா இது முப்பது கிலோ மூட்டை, இது அப்படியே யாரும் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி இட்லி அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா இந்த ரேஞ்சுக்கு வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா மூட்டை யாரும் எடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே நம்ம வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி தான் லூஸில் தான் விற்கிற மாதிரி இருக்கும். அரிசியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து அதிகமாக பயன்படாத அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, ரேராக தான் மூவ் ஆகும். இப்போ அந்த மாதிரி அரிசியில் வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடும். அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணி இலையும் ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா போட்டிருந்தீங்கன்னா வண்டு சீக்கிரம் வராமல் இருக்கும். அரிசி பொறுத்த வரைக்கும் புது அரிசி வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. இதே பழைய அரிசினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பழைய அரிசி நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தோம்னா வண்டு வந்துடும். அந்த வண்டை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அரிசியில் வந்து இந்த காஞ்ச மிளகாவும் பிரியாணி இலையும் நான் போட்டு வைக்கிறேன். இப்போ லூஸில் அரிசி விற்கிறது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்ற சொல்கிறேன் பாருங்கள். இப்போ யூனிட்டி அரிசி வந்து முப்பது கிலோ பேக் வருது. மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா மூட்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதை டிவைடட் பண்ணி முப்பது கிலோவுக்கு போட்டோன்னா நூற்றி பன்னெண்டு ரூபா ஒரு கேஜிக்கான பர்ச்சேஸ் காஸ்ட்டு. இதே நம்ம விற்கிறது வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு நான் விற்கிறேன். ஸோ இதில் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு பதினெட்டு ரூபா நான் ஆட் பண்ணுறேன். எதுக்காக பதினெட்டு ரூபா ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டெலிவரி காஸ்ட்டு ப்ளஸ் நம்ம பேக் பண்ணுற கவர் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா அரிசி, இது வந்து அடிக்கடி சேல் ஆகும். சிவாஜியும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சேல் ஆகும். அதனால ப்ராஃபிட் வந்து இதில் கம்மியாக தான் வச்சுருப்பேன். வந்து ஆயிரத்தி நானூறுரூபா வந்து ஒரு மூட்டை எடுக்கிறேன். இதில் வந்து இருபத்தாறு கிலோ மூட்டைன்றதுனால ஒரு கிலோ வந்து ஐம்பத்தி நாலு ரூபா பர்ச்சேஸ் காஸ்ட்டு. சேல்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு சேல் பண்ணுறேன். அதாவது இதில் வந்து நான் ஆறு ரூபா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கிலோக்கு ஆறு ரூபான்றது போதுமானதான். ஏன்னா வந்து இது வந்து சீக்கிரமாக சேல் ஆகும். நான் சிவாஜி மூட்டை மட்டும் எப்போவுமே விகேஆரில் வந்து இருபத்தஞ்சு கிலோ மூட்டை தான் வரும். மற்ற பிராண்டு தான் வந்து இருபத்தாறு கிலோ மூட்டை வரும். இப்போ இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணது ஆயிரத்தி எழுநூறுவானா அஞ்சு கிலோ இருபத்தஞ்சால டிவைட் பண்ணிங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபா ஒரு கிலோ வருது. நான் சேல் பண்ணுறது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணுறேன். ஸோ அதே தாங்க இப்போ இது அறுபத்தெட்டில் ஏழு ரூபா வந்து நம்ம ப்ராஃபிட் வைக்கிறோம். இதில் வந்து அந்த delivery cost plus cover cost எல்லாம் சேர்த்து தான் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். இப்போ நான் சொன்ன கால்குலேஷன் படி நீங்கள் வந்து லூஸில் அரிசி விற்றீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மூட்டையாக விற்கிறத விட ஒரு ஐம்பது ரூபாலேருந்து எண்பது ரூபா ப்ராஃபிட் கண்டிப்பாக வரும். இதே வந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா ஒரு மூட்டையாக எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றது சேவ் ஆகுது, பெரிய விஷயமா தெரியும்.